Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருள்வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று முடிந்து விட்டது என்று வருத்தப்படாதீர்கள், உங்கள் வாழ்வில் பல மகிழ்ச்சிகள் வந்து கொண்டு இருக்கிறது. பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர் இல்லையா? நம்பிக்கை வேண்டும், அதை தான் சொல்கிறார் சாய்நாதர். நீ நம்பிக்கையோடு காத்திரு, பல மகிழ்ச்சிகள் உனக்கு வர காத்து கொண்டிருக்கிறதுங்கிறார். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரூனை நாட்டைச் சேர்ந்த சகோதரி கவிதா அவர்கள். சகோதரி தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், எப்படி நிகழ்த்தினார், அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். சகோதரிக்கு நிகழ்ந்த அற்புதம் உண்மையிலே சிலிர்க்கும் அற்புதமாக இருந்தது. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க தாய்மை பரிசிற்காக. உங்கள் அத்துணை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காக, உங்கள் அத்துணை பேருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பதற்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். அடுத்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சகோதரி சரண்யா அவர்களுக்கு, சகோதரி ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது நிகழ்ந்த இரண்டு அற்புதங்களை நம்மோடு ஷேர் செய்து கொள்கிறார்கள். திருட்டு போன அத்துணை பொருளையும் கிடைக்கச் செய்தார் சாய்நாதர். சகோதரி சொல்கிறாங்க, பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கணவர் உயிரை காப்பாற்றி கொடுத்தார் சாய்நாதர். இப்படி பிரமாதமாக இரண்டு அற்புதங்களை நிகழ்த்தி சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்திருக்கிறார். இப்படி இந்த இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, இன்றைக்கி சாய்நாதர் நமக்கு ஒரு மூன்று விஷயங்களை சொல்லி கொடுக்கிறார். எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, ஒரு மூன்று விஷயங்கள், அதை நான் இன்றைக்கி உங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறேன். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். மலேசியாவை சேர்ந்த சகோதரி கிருத்திகா அவர்களுக்கு அற்புத மழை தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், பாபா கொடுக்குற மெசேஜை இக்னோர் பண்ணாதீங்க, அதில் ஒரு விஷயம் இருக்கும். காரண காரியம் இல்லாமல் பாபா நமக்கு மெசேஜ் கொடுக்கறதில்லை, நமக்கு பதிலாக வருவார் சாய்நாதர். சகோதரிக்கு ஒரு மெசேஜ் வந்தது, சகோதரி என்ன பண்ணாங்க, பாபா என்ன ஆசீர்வாதங்கள் கொடுத்தார், அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். சகோதரியின் வாழ்வில் அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி பிரமாதமாக மூன்று அற்புதங்களை கொடுத்த சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதில் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த குரூப் பற்றிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். நம்முடைய Gopuram Tv சேனலை பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் ரன் பண்ணுறோம். அதுதான் குரூப். அதில் இணைந்தவர்கள் அத்துணை பேருக்கும் தினமுமே நம்ம மெசேஜ் அனுப்பிட்டுருக்கோம், நம்முடைய நிகழ்ச்சிகளை அனுப்பிகிட்ருக்கோம், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக இந்த பழசு இருக்கு இல்லைங்களா, Gopuram TV family 1, family 2, family 3, family 4, அது திடீர்னு ஆக்டிவேட் ஆகி நிறைய சகோதரிகள் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்படி வந்ததுன்னா அந்த குரூப்லேருந்து நீங்கள் வெளில வந்துடுங்க. அது கிடையாது. அந்த 4 குரூப்பும் இப்போ கிடையாது. நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் மட்டும்தான் இப்போ இருக்குது. யார் யாரெல்லாம் இணையணும்னு ஆசைப்பட்றீங்களோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி தெரியலன்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். உங்களுக்கு அற்புதமாக அந்த குரூப்பில் இணைந்து தினம் தினம் மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கு. அற்புதமான மெசேஜ் பாபா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தில் நாம் எல்லோரும் அந்த மழையில் நனைய இருக்கிறோம் அற்புதமாக. இப்போ வாங்க வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் உண்மையிலேயே சிலிர்க்க வைக்கும் அற்புதம். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காக சாய்நாதர் கொடுக்க இருக்கின்ற பிரமாதமான அற்புதம். புரூனை நாட்டைச் சேர்ந்த சகோதரி கவிதா அவர்கள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இப்போ வேலை நிமித்தமாக அங்கே இருக்காங்க. சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணியிருக்கார் பாருங்கள். சகோதரி தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு குட்டி பாப்பா இருக்குது. இரண்டாவது பரிசு இல்லையா? நிறைய சகோதரிகள் இரண்டாவது பரிசுக்காக காத்திருக்கிறீர்கள். சில பேர் இப்போ தான் முதல் பரிசுக்காகவும் காத்திருக்கிறீர்கள். பாபா உங்கள் அத்துணை பேரையும் ஆசீர்வாத மழையில் நனைய வைப்பார் என்பது சத்தியமான உண்மை. சரி, சகோதரி வாழ்வில் என்ன நடந்தது? சகோதரிக்கு தாய்மை பரிசு கிடைத்தது, அது தவறிடுச்சு. இன்றைக்கி டைட்டில் சொன்ன மாதிரி பாபா முடிந்து விட்டது என்று வருத்தப்படாதீர்கள். பாபா தெளிவாக சொல்கிறார். எதையுமே எல்லா விஷயத்திலுமே, இந்த தாய்மை பரிசில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலுமே உங்கள் வாழ்வில் புதிய மகிழ்ச்சிகள் வர இருக்கிறதுன்னு பாபா சொல்கிற மாதிரி சகோதரிக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணார் பாருங்கள். சகோதரி கலங்கவே இல்லை. எங்கள் அப்பா இருக்கார், எனக்கு நிச்சயம் கொடுப்பாருன்னு நம்பினாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களைத்தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அதற்காக சகோதரி தொடர்ந்து மந்திரங்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சாய்நாத ஸ்தவனம் சரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சகோதரிக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணார்னு கேட்டிங்கன்னா, சென்ற வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி, அன்றைக்கி என்ன டே? கிருஷ்ண ஜெயந்தி. அன்றைக்கி அற்புதமாக சகோதரியின் வீடு தேடி வருகிறார் சாய்நாதர். விக்கிரக ரூபமாக வந்து அற்புதமாக அமர்கிறார். நான் ஒரு ஒரு முறையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாபா நம்மை தேடி வருகிறார் என்றால் நமக்கு அற்புதங்கள் நிகழும். சத்தியமான உண்மை. சகோதரிக்கு என்ன நடந்தது பாருங்கள். சகோதரிக்கு அற்புதமாக உள்ளே வந்துட்டார்.
அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி டேட்டோடு சொல்கிறாங்க சகோதரி எல்லாமே. அக்டோபர் 15 அண்ணா இந்த புரூனே நாட்டில் வானரங்கள் நடமாட்டமே நான் பார்த்ததில்லை. ஆனால் அன்று என் வீட்டிற்குள் வந்து நான் பூஜை அறையில் வைத்திருந்த 2 படங்களை எடுத்துக்கொண்டு சென்றது. இது நம்ம அற்புதம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், போன வருஷம் சொல்லியிருக்கோம், நம்ம கோபுர டிவிலே சொல்லியிருக்கோம். சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, அண்ணா அக்டோபர் 15 அன்னைக்கு அப்படி ஆஞ்சநேயர் வந்து பழத்தை எடுத்துகிட்டு போனார். நான் சொன்னேன், அம்மா அக்டோபர் 15 என்ன நாள் தெரியுமா? பாபாவின் சமாதி டேட் இல்லையா? அக்டோபர் 15 1918 தான் பாபா சமாதி ஆனார். அந்த நாள்னா சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கரெக்டாக சமாதி நாளில் வந்து என்கிட்ட பிரசாதம் எடுத்துகிட்டு போயிருக்காருன்னா எனக்கு நிச்சயமாக சாய்நாதரின் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சகோதரி நம்பினாங்க. அதற்கு பரிசாக சகோதரிக்கு தாய்மை பரிசை அள்ளி கொடுத்தார் சாய்நாதர். சகோதரி தாய்மை பரிசை பெற்றார்கள். ரெகுலர் செக்கப்பு ரெகுலர் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, பிரமா நடந்துக்கிட்டு இருக்குது. சகோதரிக்கு மருத்துவர்கள் சொன்ன டேட்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. சகோதரி ரொம்ப ஆசையாக இருந்தாங்க, பாபாவின் தேர்ஸ்டேயில் வந்து பிறக்கணும், பாபா உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. பாபா ஆசீர்வாதம் எப்படி கொடுத்தாரு பாருங்க. எந்த ஆகஸ்ட் 26 சகோதரியின் வீட்டுக்குள் வந்தாரோ அதே ஆகஸ்ட் 26 இந்த வருடம் 2025 ஆகஸ்ட் 26 ஒரு மகாலட்சுமியை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அண்ணா தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்தனை பேருக்கும் சொல்லுங்கண்ணா, நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடிக்கும்போது நிச்சயமாக அந்த பரிசை அள்ளி கொடுப்பார் சாய்நாதர். உண்மை சத்தியம் அது. சகோதரிக்கு எப்படி கொடுத்தார் பாருங்க இல்லையா? அதுதான் சாய்நாதர். ஒன்று, உன்னை விட்டு விலகிவிட்டது என்று கவலைப்படாதே, உன் வாழ்வில் பல மகிழ்ச்சிகள் வர இருக்கிறது சாய்நாதர் சொல்கிறாரு. சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். அற்புதமான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர். இந்த தாய்மை பரிசிற்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாம்மா. எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், நான் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம சேனலில் நம்ம அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த அருள் பரிசு யாருக்கெல்லாம் வேணுமோ ஜஸ்ட் எனக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, தெளிவாக அட்ரஸ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அருள் பரிசு தான். இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படியுங்கள். எத்தனை நாள் படிக்கணும் அந்த கேள்வி மட்டும் கேட்கவே கூடாது. படிச்சுக்கிட்டே இருங்களேன். அது நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் உள்ள சூட்சமம் உங்களுக்கு புரியும். அத்துணையும் அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாபெரும் பொக்கிஷம் அது. தாஸ்கன் மகாராஜ் அருளிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பாபா இருக்கிற காலத்திலே எழுதின ஒரு அற்புதமான பொக்கிஷம் இல்லையா? உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்க இருக்கிறது. யாருக்கெல்லாம் வேணுமோ அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அத்தனை பேருக்கும் அனுப்பி வைக்கிறேன் பிரமாதமாக. இப்படி பிரமாதமாக அந்த புரூனே சகோதரிக்கு ஆசீர்வாத மழையில் நனைய வைத்த சாய்நாதர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சகோதரி சரண்யாவுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதப்படுத்துகிறார். இந்த அற்புதம் எதற்காக சொல்ல வைக்கிறாருன்றது அவருக்கு தான் தெரியும் இல்லையா? நம்ம ஒரு ஒரு அற்புதம் சொல்லும்போது நான் அந்த வார்த்தையை சொல்லுவேன்.
எதற்காக இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு 2 எபிசோடு முன்னாடி கண்கள் சம்பந்தமாக 2 அற்புதம் சொன்னார் சாய்நாதர். எதற்காக சொல்கிறாருன்னு தெரியலன்னு சொன்னேன். இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆன ஒரு 10 நிமிஷத்தில் டாக்டர் ராம்குமார் பேசினார். பெங்களூரில் இருக்கார். அந்த ஃபேமிலியை நம்மள்ட்ட அன்பாக பேசக்கூடிய சகோதரிகள் சகோதரர்கள். ஆனால் எங்களுக்காக தான் சொல்லியிருக்கீங்க. அம்மாவுக்கு இன்றைக்கி கண் டெஸ்ட்டு கூட்டிகிட்டு போகிறேன், ஏதோ கிரிட்டிக்கல் கண்ணில். இன்றைக்கி டெஸ்ட்டு ஓகே ஆகிடுச்சுன்னா அம்மாவுக்கு கண்ணில் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் அதுக்காக தான் அந்த அற்புதத்தை சொல்லியிருக்கீங்க, பாபா உங்களை சொல்ல வைத்திருக்கிறார்னாங்க. போயிட்டு வந்து ரிசல்ட்டும் சொல்லிட்டாங்க, பிரமாதம், ஒன்றுமே இல்லை, அம்மாவுக்கு கண் பிரமாதமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதற்காகத்தான் சாய்நாதர் நமக்கு அற்புதங்களை சொல்ல வைக்கிறார். நம்ம சேனலில் வர அற்புதங்கள் யாருக்கு இன்ஸ்பிரேஷன் அமைய போகுதுங்கிறது அவருக்கு தெரியும் இல்லைங்களா? அவர் தெளிவாக அதை முடிவு பண்ணுவார், அது அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். சரி, இந்த சரண்யா சகோதரின் அற்புதத்துக்கு வருவோம். சரண்யா சகோதரி ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள். சகோதரி ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது நிகழ்ந்த 2 அற்புதங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஒன்று, தொலைந்த பொருட்கள் அத்தனையும் கிடைத்ததுன்னா அது எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் தான். அடுத்து என் கணவரை காப்பாற்றி கொடுத்தார், அதுவும் எங்கள் அப்பாவோட மிகப்பெரிய ஆசீர்வாதம். சகோதரி எவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க தெரியுங்களா? என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனு. அப்போ எல்லோரும் நகை தான் போட்டிருப்போம் இல்லைங்களா? வீட்டில் ஃபங்க்ஷன் எல்லாம் வீட்டில் நகையெல்லாம் போட்டிருப்போம். பெரிய நகையெல்லாம் மாமியார்ட்ட கொடுத்து விட்டாங்க. அவங்க ஒரு லாக்கர் வச்சுருக்காங்களா, அங்கே வச்சுருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த சின்ன சின்ன நகைகள் மட்டும் வீட்டில் இருக்குது. கதவு மூடிட்டு சகோதரி கணவர் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. திரும்பி வந்து பார்த்தால் பூட்டு உடைக்கப்பட்டிருக்கிறது, வீடே கலையபுரமாக இருக்குது. சகோதரி கண்களில் கண்ணீர். பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் ஆளுங்க இருக்காங்க, யாருக்குமே எதுவும் தெரியல, எதுவும் கேட்கலங்கிறாங்க. அந்த திருடன் மொத்தத்தையும் உடைச்சி உள்ளே பூந்து சகோதரி நகைகள், சின்ன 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 நகைகள், தோடு, வளையல், மூக்குத்தி, இந்த மாதிரி சின்ன சின்ன வெட்டிங் ரிங் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான் அந்த திருடன். சகோதரி அழுகிறார்கள். நேர பாபாட்ட தான் போனாங்க. நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடித்து கொடுப்பீர்கள், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் உங்களுடைய பாதங்களை தான் கெட்டியாக பிடிச்சிக்கிறேன், அந்த ஆசீர்வாதம் உங்கள்கிட்ட எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி குளித்தாங்க. குளிச்சுட்டு நேராக பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தில் போய் இதே கோரிக்கை அங்கே ஆலயத்துலேயும் ஃபுல்லாக வச்சாங்க. அப்போ நண்பர்கள் இருப்பாங்களே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம், அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க கரெக்டு, ஆனால் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடைச்சதில்லை, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரியே சொல்கிறாங்க. என்னடா நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகும் இல்லைங்கிறாங்களே. ஆனால் சகோதரிக்கு உள்ளூர் என்ன நம்பிக்கை தெரியுங்களா? எங்கள் அப்பாட்ட சொல்லியிருக்கேன், எங்கள் அப்பா அதை பெற்றுக் கொடுப்பார். பிரமாதமான நம்பிக்கை. ஒரு மாதம் ஆச்சு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கணவருக்கு ஒரு ஃபோன் வருது.
சார் கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா? என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு பையனை பிடிச்சிருக்கோம், அவன் நிறைய சின்ன சின்ன நகைகள் திருடி இருக்கான், அவன் சொல்கிற அடையாளம்லாம் பார்த்தா உங்கள் வீடு மாதிரி தான் இருக்குது, நீங்கள் மனைவியை கூட்டிக் கொண்டு வாருங்கள், நீங்கள் அடையாளம் காட்டுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தக்க ஆதாரத்தோடு உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. சகோதரி நேராக பாபாட்ட போய் பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி ஸ்டேஷனுக்கு போனால் அத்தனையும் சகோதரி நகைகள் தான். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், கண்ணீரோடு பாபாவுக்கு அங்கே நன்றியை சொல்கிறார்கள். அத்தனை நகையும் திருப்பி கிடைச்சதுன்னா எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க அத்தனை பேரும் மிரண்டுட்டாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி நடந்தது அப்படின்னாங்க. சகோதரிக்கு மட்டும்தான் அது தெரியும். அது எங்கள் அப்பா எனக்கு மீட்டு கொடுத்தார். இழந்ததை மீட்டு கொடுக்கும் அற்புத தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாய்நாதர். நம்பிக்கையோடு ஒரு பாதங்களில் கொண்டு போய் சமர்ப்பியுங்கள். போன முறை நான் சொல்லிக் கொடுத்தேன், ஒரு பூவிடம் உங்கள் பிரச்சனையை சொல்லி பாபாவின் பாதங்களில் சமர்ப்பியுங்கள், உங்களை ஆசீர்வாத மழையில் நனைய வைப்பார் சாய்நாதர். சகோதரி இந்த அற்புதத்தோட பாபா அனுப்பாட்டல. அடுத்து பிரமாதமான அற்புதம், கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். சகோதரின் கணவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லை, மோசமாயிடுச்சு. திடீர்னு மயக்கம் வருது, சில சில பிரச்சனைகள் அவர் உடலில் வந்துக்கிட்டே இருக்குது. நேர கணவரை கூட்டிகிட்டு பாபா முன்னாடி நிற்க வச்சாங்க. ஊதி எடுத்து நெத்தியில் வச்சு விட்டாங்க. பாபா நீங்கள் பார்த்துக்குங்க, நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் தான் டாக்டர், அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் டாக்டர் எல்லாத்தையும் செக்கப் பண்ணவர் மிகப்பெரிய இடியை தலையில் இறக்குகிறார். இந்த சிம்டம்ஸ்லாம் பார்த்தா அவருக்கு பிரெயினில் ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரியுதுங்க. எதுக்கும் ஒரு MRI scan எடுத்துருங்க, அப்படி இருந்ததுன்னா நம்ம அதுக்குண்டான சிகிச்சையெல்லாம் செய்யணுங்கிறாங்க. சகோதரி கதறிட்டாங்க. அங்கிருந்தே சாய்நாதரை வேண்டிக் கொள்கிறார்கள். அப்பா நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன், என்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவேன், ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன், இப்படி ஒரு மிகப்பெரிய சிக்கலை தூக்கி சொல்கிறாங்களே அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை அங்கே சாய்நாதரிடம் வைக்கிறார்கள். அடுத்த நாள் காலை MRI scan. சகோதரி வீட்டிலிருந்து கிளம்பும் போதே பாபாவோட ப்ரேயர் தான் சொல்லிக்கிட்டே, மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே கிளம்பி நேராக போகிறாங்க. நேராக போய் MRI scan எடுத்தாச்சு. ஸ்கேன் முடிஞ்சது. அங்கேயே ஒரு டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட கேட்கலாமா, கேட்டால் சொல்லுவாரா? சகோதரிக்கு ஒரு குழப்பம், பாபா இருக்கார், எதுவும் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு பக்கம், ஒரு குழப்பமான மனநிலை. சாய்நாதரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இந்த டாக்டர்கிட்ட போகிறாங்க. அழுதுட்டாங்க. சார் என் கணவருக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, இப்போ நீங்கள் டெஸ்ட்டு பார்த்தீங்க, எதாவது கிரிட்டிக்கலாக இருந்தால் என்கிட்ட சொல்லிடுங்க. என்ன அம்மா ஒன்றுமே இல்லையம்மா, பர்ஃபெக்டாக இருக்குமா, ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, ஆக்சுவலாக அதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கினீங்கன்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அங்கிருந்தே சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி நேரு கிளம்பி டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் ஃபுல்லாக பார்த்தார். அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நம்ம என்ன பயந்தமோ அது இல்லை, நான் சில மாத்திரைகள்லாம் கொடுக்குறேன், சரியாயிடுவார், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னாங்க. கணவர் அற்புதமாக இருக்கிறார்னா இந்த இரண்டு அற்புதங்களும் சாய்நாதர் என் வாழ்வில் நிகழ்த்தி கொடுத்தார். பாருங்கள், எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லைங்களா? தொலைந்த நகை கிடைக்கிறதுங்கிறது உண்மையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதெல்லாம் சாய்நாதரால் முடியும். நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடிக்க வேண்டும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சகோதரி தெளிவாக சொன்னாங்க இல்லையா, உங்களால் முடியும்ப்பா, நீங்கள் பண்ணி கொடுங்கப்பா, அவ்வளோதான். அதுதான் அங்கே சூட்சமும். பாபாவின் வழிபாட்டு ரகசியமே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தால் அத்துணையும் நமக்கு சாதகமாகும். அதுதான் சாய்நாதர். ஒன்று போயிடுச்சேன்னு கவலைப்படாத, நான் இருக்கேன், உன் வாழ்வில் பல மகிழ்ச்சிகளை தர இருக்கிறேன்னு பாபா சொல்கிறார் இல்லைங்களா? அதெல்லாம் தான் இது பிரமாதப்படுத்துவார் சாய்நாதர். சாய்நாதர் நமக்கு இந்த எபிசோடில் ஒரு மிகப்பெரிய அறிவுரையை வழங்க இருக்கிறார். நான் இன்ட்ரோவே சொன்னேன், தேவையில்லாத 3 செயல்களை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். நான் எல்லாரும் செய்கிறீங்கன்னு சொல்ல, என்னை சேர்த்து தான் சொல்கிறேன். தேவையில்லாத 3 செயல்கள் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அந்த 3 செயல்களை நீ விட்டுவிடு, உன் வாழ்வு வளமாகும் அப்படிங்கிறார். அந்த 3 செயல்கள் என்ன? பாபா சொல்கிற அற்புதமான விஷயம், தேவையில்லாத 3 செயல்கள். 1, கடந்து போனதை நினைத்து இடிந்து போய் உட்காருவது இல்லையா? அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? அது கடந்து போன விஷயத்தையே நினைத்து நினைத்து இடிந்து போவது. ரெண்டாவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது. இந்த கம்பேரிசன் குழந்தையிலேருந்தே அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், செய்யக்கூடாது. அதை கம்பேரிசனே செய்யக்கூடாது, அடுத்தவரோடு ஒப்பிடவே கூடாது. நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, நமக்குன்னு ஒரு பாதை இருக்குது, சாய்நாதர் அதில் நம்மை கரம் பிடித்து அழைத்து செல்கிறார் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தோம்னா பிரச்சனையே வராது. மூணாவது பாருங்கள், அற்புதமான விஷயம், அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது. இது நம்ம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தவரை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம எல்லாமோ காரியம் பண்ணிட்டு நம்முடைய நிம்மதியை இழந்து விடுகிறோம். இந்த 3 செயல்களையும் செய்யாதீர்கள்ங்கிறார் சாய்நாதர். தெளிவாக 3 கொடுத்துருக்கேன். இது 3ஐயும் பிரிண்ட் பண்ணி எல்லோரும் கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். கூடிய விரைவில் அதையும் நான் செய்வேன் நான். ஏன்னா பாபா சொன்ன ஒரு அற்புதமான அறிவுரை, இந்த 3 விஷயங்களை நம்ம கிட்டே போகக்கூடாதுங்கிறார் சாய்நாதர். இந்த 3 விஷயங்கள் தெளிவாக இன்னொரு வாட்டி கூட நீங்கள் ரிவைண்ட் பண்ணி கூட கேட்டுக்குங்க. நீங்கள் அற்புதமாக சொல்லியிருக்கார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அடுத்த அற்புதத்துக்கு போகிறோம். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். மலேசியாவை சேர்ந்த சகோதரி கிருத்திகா அவர்களுக்கு, சகோதரிக்கு அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரி மலேசியாவில் இருக்காங்கன்னு சொன்னேன். சகோதரி பாபாவோட மெசேஜ் ரெகுலராக பார்க்குறவங்க. ஆனால் நான் கோபுரம் டிவியில் எந்த மெசேஜ் மிஸ் பண்ண மாட்டேன்னா, எனக்கு அன்று கிடைத்த மெசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, 9 வாரங்கள் என் ஆலயத்திற்கு வா, உனக்கு பல ஆசீர்வாதங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இதுதான் பாபா சொன்னார்.
எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் அந்த மாதிரி கோயிலுக்கு போகிற வழக்கம் எனக்கு கிடையாது. 9 வாரங்கள் தொடர்ந்தெல்லாம் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ போய் பாபாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவேன். ஆனால் பாபா சொல்லியிருக்கார், 9 வாரங்கள் என் ஆலயத்திற்கு வா, ஆசீர்வாதங்கள் காத்து கொண்டிருக்கிறதுங்கிறாரு. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அதை கடைபிடிக்க ஆரம்பித்தேன். பிப்ரவரி மாதத்துலேருந்து ஆரம்பித்தேன். முதல் 2 வாரங்கள் பாபாவின் தரிசனம் மட்டும்தான் கிடச்சிது எனக்கு. அதுவே மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடச்சிது. 3வது வாரத்திலிருந்து எனக்கு அருள்மழை பொழிய ஆரம்பித்தார் சாய்நாதர். முதல்ல அம்மன் கோயிலேருந்து ஆரம்பித்தார். எங்கள் ஊரில் ஒரு அற்புதமான அம்மன் ஆலயம் இருக்குது, மகாமாரியம்மன் ஆலயம்னு இருக்குது. அம்மா சொன்னாங்க, அந்த ஆலயத்துக்கு நம்ம குடும்பத்தோடு போகணும், இந்த சுமங்கலி பொருட்கள்லாம் வச்சு ஒரு தட்டில் வச்சு அங்கே வர சுமங்கலிகளுக்கு கொடுக்கணும், என் ஆசை நிறைவேறணும் அம்மா சொன்னாங்க. நாங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் ஒன்றா சேர்றதே கஷ்டம். ஆனால் பாபாவின் ஆசீர்வாதம், நாங்கள் எல்லோரும் இருந்தோம் ஃபேமிலியில். எல்லோரும், எங்கள் அப்பா, அம்மா, எங்கள் அண்ணன், என்னுடைய குழந்தைங்க, எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் இருக்கோம். அற்புதமாக எல்லோரும் சேர்ந்து என் தாயின் ஆசையை நிறைவேற்றி வைத்தோம். அது நான் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். ஒன்று. அடுத்த வாரம் 4வது வாரம் தண்ணீர்மலை முருகன் கோயிலுக்கே என்னை அழைத்து கொண்டு செல்கிறார் சாய்நாதர். எதற்காக அழைத்து செல்கிறார்? வாங்க, அது பிரமாதமான விஷயம். சகோதரி கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே பால் அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன மலையும் அது, ஒரு 500 படிக்கட்டு இருக்குமா. ரொம்ப அற்புதமாக இருப்பாரா முருகர். அந்த ஆலயத்தோட ப்ரீஸ்ட் கூப்பிட்டார், அம்மா இங்கே வாங்க, பால் அபிஷேகத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாரு. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். முருகனுக்கு பால் அபிஷேகத்துக்கு ஹெல்ப் பண்ணணும், அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லைங்களா? சகோதரி ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த அபிஷேகமும் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு சகோதரிக்கு என்னென்னு இந்த அபிஷேகம் பண்ணும்போது பாபாவுக்கு இதே மாதிரி அபிஷேகம் பண்ண மாட்டோமா நம்ம? சரி, நிச்சயமாக பாபா அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பாபாவும் முருகனும் ஒன்றுன்னு நம்ம கோபுரம் டிவியில் அண்ணா சொல்லிகிட்டே இருக்கார். இன்றைக்கி முருகனுக்கு பண்ணிட்டோம், பாபாவுக்கு கூடிய விரைவில் பண்ணுவோம். அற்புதமாக தண்ணீர்மலை முருகனின் தரிசனம் முடிஞ்சது. பக்கத்துலேயே பாபா ஆலயம் இருக்குது. ஒரு மாலை ஒன்று வாங்கிட்டு பாபா ஆலயத்துக்கு போயிட்டேன்னா, நானும் என் பொண்ணும் முன்னாடி போயிட்டோம். என் சின்ன பொண்ணும் கணவரும் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. நாங்கள் உள்ளே போய் அந்த மாலையை கொடுக்குறோம். அந்த ப்ரீஸ்ட் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கேட்டார். நாங்கள் ஃபுல் ஃபேமிலி தான் வந்திருக்கோம் அப்படின்னாரு. நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வந்துட்டீங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் கைகளாலேயே இந்த மாலையை சாய்நாதருக்கு சாத்துங்கள் அப்படின்னாரு. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. இப்போ தான் பாபா உங்களுக்கு பாலாபிஷேகம் செய்ய மாட்டோமான்னு நான் வேண்டினேன். இப்போ பாபாவை தொட்டு வணங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சாய்நாதர். அற்புதமாக மாலையை நானும் என் மகளும் பாபாவுக்கு போட்டோன்னா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். 4 வாரங்கள் பிரமாதமாக அற்புதமாக ஆசீர்வாதத்தோடு போயிட்டு இருந்தது. 5வது வாரம், அந்த வாரம் வந்து ராமநவமி கொண்டாடுறாங்க எங்கள் கோயிலில். சகோதரி போகிற கோயிலில் ராமநவமி உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கு. சகோதரி பாபாவுக்கு ஒரு டர்பன் வாங்கிட்டு போகிறாங்க. ராமநவமி பாபாவோட பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக ஒரு டர்பன் வாங்கிட்டு போனாங்க. அந்த பிரீஸ்ட் சொன்னார், அம்மா உங்கள் டர்பன் நீங்கள் போட முடியாதும்மா, ஏன்னா ஷீரடியிலேருந்து டர்பன் வந்திருக்கு, அதை தான் நாங்கள் பாபாவுக்கு போட போகிறோம் அப்படின்ட்டாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய வருத்தம், என்னடா அது நம்ம டர்பனை போட மாட்டேன்ட்டாரு. சரி, பாபா என்ன நினைக்கிறாரோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அடுத்து 2 மாலைகள் வாங்கிட்டு போனாங்க. ஒரு மாலையே சகோதரி டெக்கரேட் பண்ணி கொடுத்த அந்த படத்துக்கு போட்டுட்டாங்க. இன்னொரு மாலை எங்கேன்னு சகோதரி தேடுறாங்க. என்னடா 2 மாலை கொடுத்தோமே, இன்னொரு மாலையை காணுமேன்னு பார்த்தா ராமரின் படத்திற்கு சகோதரி கொடுத்த மாலையை போட்டு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் சகோதரிக்கு. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். ராமநவமி அன்னைக்கு அற்புதமாக ராமருக்கு நம்ம கொடுத்த மாலையை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த உற்சவத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சகோதரி பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு அம்மா, உங்களுக்கு ஒரு பரிசு பாபா கொடுக்க சொல்கிறார், இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சகோதரி கைகளை பிரித்து பார்க்கிறார்கள், ஷீரடியிலேருந்து உதி. அப்போது பாபா சொல்கிற மாதிரி இருந்தது, ஷீரடியிலேருந்து எனக்கு மட்டும் டர்பன் வரல, உனக்கும் உதி அனுப்பிச்சி வச்சுருக்கேன் வாங்கிக்கோன்னு பாபா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். பாபா சொன்னார் இல்லைங்களா, 9 வாரங்கள் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னார் இல்லைங்களா. வரிசையாக கிடச்சிக்கிட்டு இருப்பாருங்க சகோதரிக்கு. இப்படி பிரமாதமாக 5 வாரங்கள் சகோதரியை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார் சாய்நாதர். 6வது வாரம் ஆலயத்துக்கு போகிறாங்க சகோதரி. அங்கே வந்து சாய் கல்ச்சுரல்ஸ் பண்ணுவாங்க நிகழ்ச்சி அந்த ஆலயத்தில் பிரமாதமாக பிரம்மாண்டமாக செய்வாங்க. அந்த ஆலயத்தோட நிர்வாகியோட மனைவி, வாங்க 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 வாங்க, உங்கள் பாபா எங்கே உட்காந்துருக்கார் பாருங்க அப்படின்றாங்க. சகோதரியின் பாபான்னு அவங்க சொல்கிறது வந்து சகோதரி டெக்கரேட் பண்ணி கொடுத்த அந்த துவாரகமாயி பாபா தான். போய் உள்ளே போய் பார்த்தா சகோதரியின் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்னன்னு பார்த்தா அந்த சாய் கல்ச்சுரலுக்கு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் மண்டபம். அந்த மண்டபத்தின் நடுவில் அந்த பாபாவை வச்சு சகோதரி எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ண ஆசைப்பட்டாங்களோ அத்தனை டெக்கரேஷன் அங்கே இருந்துதான். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, அதன் பிறகு 7வது வாரம் பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். அந்த குதிரை லாடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எல்லாருக்கும் அருள் பரிசாக கொடுப்பாங்களா அந்த ஆலயத்தில். சகோதரிக்கு அந்த அருள் பரிசு கிடைத்திருக்கிறது. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அதை வீட்டு வாசல்லே மாட்டியிருக்காங்க சகோதரி. இப்படியே அற்புதமாக 7 வாரங்கள் போயிடுச்சு. 8வது வாரம் அந்த சாய் கல்ச்சுரல்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அங்கே கோயிலில். சகோதரி பால் குடம் எடுக்கிறாங்க. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா நான் ஆசைப்பட்டதை சாய்நாதர் எனக்கு நிறைவேற்றி வைத்தார். என் கைகளாலும் என் குழந்தைகளின் கைகளாலும் பாபாவின் பாதங்களுக்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சாய்நாதர். பாருங்கள், சாய்நாதர் கொடுக்குற மெசேஜ் பொய் இல்லைங்கிறது எப்படி நிரூபணமாக்கிட்டார் பாருங்க, அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பாபா ஒரு மெசேஜ் கொடுக்குறாருன்னு அதை இக்னோர் பண்ணாதீங்க. நம்ம கேள்வி கேட்டவுடனே ஒரு பதில் வரும், அதுதான் உங்களுக்கான பதில். எக்காரணத்தை கொண்டு அந்த பதிலை வந்து நம்ம நிராகரிக்கக்கூடாது. அந்த பதிலில் காரண காரியம் இல்லாமல் நமக்கு சாய்நாதர் எதையுமே சொல்கிறதில்லை. அந்த பதில் அற்புதமாக பதில் சொல்வார் சாய்நாதர். இப்படி 8 வாரங்கள் அமர்க்களப்படுத்தின சாய்நாதர் 9வது வாரம் ஒரு பெரிய ப்ரொசஷன் வருமா அந்த ஆலயத்தில். பாபாவை வச்சுக்கிட்டு அற்புதமாக பல்லக்கு தூக்கிட்டு வருவாங்கன்னா, நான் லேட்டாக தான் நேர ஆலயத்திற்கு போனேன்.
அப்போ எல்லோரும் சொன்னாங்க, அங்கே திரும்பி பாருங்கன்னாங்க. நான் திரும்பி பார்க்குறேன். நான் எந்த படத்தை நான் டெக்கரேட் பண்ணி கொடுத்தனோ, டைமண்ட்லாம் வச்சு அழகாக ஜம்முன்னு துவாரகமாயி பாபா டெக்கரேட் பண்ணி கொடுத்தனோ, அந்த படத்திற்கு கொடை பிடித்து கொண்டு பாபாவிற்கு 2 பேர் தூக்கிக்கிட்டு அந்த ப்ரொசஷனில் முன்னாடி அந்த படம் தான் வருதுன்னா எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன் நான். பாபா இப்படி எனக்கு ஆசீர்வாதம் மழையை பொழிந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார் சாய்நாதர் அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக இந்த அற்புதங்களை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சாய்நாதர் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா யாரும் தடுக்கவே முடியாது. நமக்கு அருள்மழை பொழிந்து கொண்டே இருப்பார் சாய்நாதர். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. சாய்நாதரின் அருளாசிகள் நம்ம அத்துணை பேருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும் சொல்லியிருக்கேன், நம்ப வேண்டும். சாய்நாதரை நம்ப வேண்டும். அவரது பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும், இல்லையா? இன்றைக்கி 3 அற்புதங்கள் கொடுத்தார் சாய்நாதர். அதோடு கூட ஒரு பிரமாதமான அறிவுரையும் கொடுத்தார். ஒரு 3 அறிவுரை கொடுத்தார். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல நாமெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். இந்த 3 அற்புதங்களிலும் சகோதரிகளுக்கு ஆசீர்வாத மழை தான். புரூனே சகோதரிக்கு தாய்மை பரிசை கொடுத்து இன்று தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கார் சாய்நாதர். உங்கள் அத்துணை பேருக்கும் அந்த பரிசு உண்டு அப்படிங்கிறத பிரமாதமாக சொல்லியிருக்கார். அப்புறம் அந்த சரண்யா சகோதரிக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் இல்லை, பிரமாதமான ஆசீர்வாதம். இந்த மூன்றாவது இந்த கிருத்திகா சகோதரிக்கு அருள் மழை தான், அற்புத மழை தான், பிரமாதப்படுத்திட்டார் சாய்நாதர். இது போன்ற ஆசீர்வாதங்கள் நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்பிக்கையோடு காத்திருப்போம். சாய்நாதர் நமக்கு அருள்மழை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். அதான் நிதர்சனமான உண்மை. அடுத்த அற்புதம் பாருங்கள், 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையில் நனைய வைக்கிறார். இந்த அற்புத மழையில் நாமும் நனைய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போது நான் ஜெபம் பண்ண போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.